Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் மேலெடுப்போம். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தை யோபு 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலும் 25ஆம் வசனத்திலும் ஆவியானவர் பேசுகிறார். எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாய் இருப்பேன். நான் எதிலே தவறுனேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமேன். யோபு அவர் கேட்கிறார் இயேசுப்பா கிட்ட, இயேசுப்பா நான் எந்த விஷயத்துல தவறுன்னு எனக்கு தெரிலப்பா, என் தவறை நான் உணர்றேன், எனக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க, எனக்கு உபதேசம் பண்ணுங்க ஏசப்பா, நான் மௌனமாக இருக்கேன், நான் எதுலெல்லாம் சரி பண்ணணுமோ எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் எந்த வழியில் நடக்கணும் கற்றுக் கொடுங்க, நான் எப்படி பேசணும் கற்றுக் கொடுங்க, நான் யார் யாரிடத்த சத்தியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் மௌனமாக இருக்கேன் ஏசப்பா, நீங்கள் பேசுங்கப்பா, நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுகிறத நான் கேட்கணும், எனக்கு நீங்கள் உபதேசம் பண்ணுங்க, நான் எதில் தவறி போயிருக்கிறேன் ஏசப்பா, எந்த பாதையில் நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் நடந்திருக்கேன், எனக்கு கற்றுக் கொடுங்க, எனக்கு தெரியப்படுத்துங்க ஏசப்பா, நான் எதில் எதெல்லாம் சரி பண்ண வேண்டியமோ அதெல்லாம் சரி பண்ணணும் டாடி. உங்ககிட்ட கிட்ட சேர்றதுக்கு இந்த காலை வேளையில நம்ம கூட இடைப்படுற வார்த்தை இதுதாங்க. நம்ம ஆவியானோர்ட்ட கேட்குற ஒன்றே ஒன்று, நான் எனக்கு நீங்கள் உபதேசம் பண்ணுங்க ஏசப்பா, நீங்கள் பண்ணுங்க, மனுஷனோட உபதேசம் வேணாம் ஏசப்பா, உங்கள் உபதேசத்தை எனக்கு பண்ணுங்க, நான் மௌனமாக இருக்கேன்ப்பா, நீங்கள் பேசுங்கப்பா, நான் எதில் தவறி இருக்கேன் எனக்கு சொல்லி கொடுங்க ஏசப்பா, எனக்கு தெரியப்படுத்திருங்க ஏசப்பா, நான் சரி பண்ணணும் டாடி, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க டாடி, நான் அப்போ அந்த பாதையை சரி பண்ணணும் டாடி. யோபு போல மௌனமாக இருந்து தகப்பன் நீங்கள் கற்றுக் கொடுக்கறத நான் கேட்கணும் டாடி, என் செவியை திறந்து கொடுங்க சப்பா. இந்த கால வேளையில கூட தகப்பனே ராஜா அப்பா நான் மௌனமாக இருந்து தகப்பனே நான் தவறுகளை உணரக்கூடிய அந்த உணர்வை எனக்கு இந்த கால வேளையில உண்டாக்கி கொடுங்க தகப்பனே ராஜா. செம்மையான வார்த்தையில எவ்வளவு வல்லமை உண்டு சுவாமி ராஜா. ஆமா டாடி, இந்த கால வேளையில கூட அந்த செம்மையான வார்த்தையில தகப்பனே ராஜா அந்த வல்லமை எவ்வளவு இருக்கும், அந்த வல்லமை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க டாடி. அந்த மகத்துவத்தை நாங்கள் அறிந்து கொள்ள எங்கள் கண்களை திறந்து கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா வார்த்தையில ஒரு வேர்டு எடுத்தாலும் சரி சுவாமி, அந்த வேர்டுக்குள்ள இருக்கிற வல்லமை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இதை தான் ஏசப்பா இந்த காலையில வேளையில நீங்க கேட்கணும். ஏசப்பா எனக்கு அந்த ஒரு அதிகாரத்துல இந்த ஒரே ஒரு வசனத்துல தகப்பனே எத்தனை குறிப்புகள் இருக்குன்னு எனக்கு கற்றுக் கொடுங்க டாடி, அந்த மகத்துவத்தை காட்டுங்க தகப்பனே அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. ஏசப்பா இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, உங்களுக்கு கடிந்து கொள்ளுவதனால் காரியம் என்ன, கடிந்து கொள்ளுகிறதுனால என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உங்களை கடிந்து கொள்ளுகிறது எதுக்கு, எதுக்காக கடிந்து, நீங்க சரியான பாதையில போகணும், செம்மையான வார்த்தையை பிடித்து கொண்டா எந்த விதத்திலையும் உங்களை கடிந்து கொள்ளுகிற காரியமே இல்லை என்று சொல்கிறார். ஏசப்பா இந்த காலை வேளையில கூட தகப்பனே ராஜா அப்பா எங்களுக்கு நீங்க உபதேசம் பண்றத நாங்கள் மௌனமா இருந்து கேட்கிறோம் சுவாமி. எங்கள் செவிகளை திறந்து கொடுங்க ஏசப்பா, நாங்கள் எதுல தவறி இருக்கிறோம்னு எங்களுக்கு கற்றுக் கொடுங்க தகப்பனே ராஜா. அதை நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் உங்ககிட்ட சேர முடியாத அளவுக்கு அநேக பாவங்கள், அநேக தடைகள், அநேக இது இருக்கு டாடி, அதை தெரியப்படுத்திருங்க சுவாமி ராஜா. எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா உங்களுடைய செம்மையான வார்த்தையில இருக்க மகத்துவத்தை அப்பா நாங்கள் அறிந்து படிக்கக்கூடிய விசேஷமான ஞானத்தையும் கிருபையும் இந்த காலை வேளையில எங்களுக்கு உண்டாக்கி கொடுங்க ஏசப்பா. நீங்க செய்வீங்க டாடி. உங்க பாதத்துல நாங்க ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் டாடி. இந்த வார்த்தையில இருக்கிற மகத்துவத்தை எங்களுக்கு இந்த காலை வேளையில கற்றுக் கொடுத்துருக்கீங்க. இன்னமும் இதுக்குள்ள இருக்க மகத்துவத்தை அறிந்து கொள்ள எங்க கண்களை திறந்து கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி சோத்தரிக்கிறோம் சுவாமி. துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கு நீங்கள் ஒருவரே பாத்திரரப்பா. நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.